ஹாய்ங்க. என்னோட பேபிக்கு சாலிட் ஸ்டார்ட் பண்ணது வந்து இப்போ வரைக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்ன கொடுக்குறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சத்து மாவு கஞ்சி. இது ரொம்ப முக்கியங்க. நான் இதை கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்தே ஆவேன். இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துருவேன். இல்லை பேன் கேக் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விதத்தில் இதை கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். இது கூட எந்த விதமான ஒயிட் சுகரோ நாட்டு சக்கரை ரெண்டுத்தில் எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரைடு டேட்ஸை வாங்கி பவுடர் பண்ணி வச்சுப்பேன். இதை அது கூட சேர்ந்து நான் கஞ்சி ஃபார்மில் காசி கொடுத்துருவேங்க. மற்றபடி ஒயிட் சுகரோ ஒயிட் சால்ட்டோ கொடுக்காதீங்க குழந்தைக்கு, அது கொடுக்கவே கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரௌட்டட் ராகி. இது நான் ப்ரிப்பேர், இதில் இருக்க எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணுறது தான். இதே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். இது கூட நான் செவ்வாழை இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவ்வாழையை அரைச்சி வச்சுப்பேன் தனியாக. இதை கஞ்சி மாதிரி காசி ஆறுனதுக்கப்புறம் அதோட கலந்து கொடுத்துருவேன். இதுலேயும் சுகர் தேவையில்ல, அதுவே ஸ்வீட்னஸாக இருக்கும், அவங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. இதுக்கு எந்த விதமான ஸ்வீட்னஸும் தேவை கிடையாது. நீங்கள் எந்த விதமான வாழைப்பழமும் ஆட் பண்ணிக்கலாம், மஞ்சள் வாழைப்பழம் மட்டும் தவிர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கானா, அவல், அப்புறம் முந்திரி பாதாம், இது மூணுத்தையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நான் எந்த சுகருமே ஆட் பண்ண மாட்டேன், நான் டேட்ஸ் கூட ஆட் பண்ண மாட்டேன், அவங்க அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் சாலிட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே சால்ட்டு சுகர் எல்லாமே வந்து இல்லாமே அவங்கள நான் பழக்கப்படுத்திட்டேன், அவங்க பழகிடுவாங்க. இது வந்து அவல் ஓட்ஸு. ஓட்ஸ் வந்து எப்படி கொடுப்பேன்னா உப்புமா ஃபார்ம்லேயும் கொடுப்பேன். ஆனால் அது 1 இயர் பிலோ பேபிக்கு நீங்கள் உப்புமா ஃபார்மில் கொடுக்க முடியாது. ஸோ நான் ஆப்பிள் வச்சு கஞ்சி மாதிரி காசி கொடுத்துருவேன், அவங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. 1 இயர் அபோனா நீங்கள் உப்புமாவே பண்ணி கொடுக்கலாம், அவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா சாமை அரிசி. மில்லட் ரொம்ப முக்கியம். அதை நான் சாமையும் வரகு திணை இது மூணும் கொடுப்பேன். இது வந்து நான் கஞ்சி இல்லைன்னா பொங்கல் அந்த மாதிரி ஃபார்மில் கொடுப்பேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கஞ்சினா நான் வந்து பூண்டு மிளகு சீரகம் அந்த மாதிரி போட்டு கொடுத்துருவேன். பொங்கல்னா நம்ம யூஸ்வலாக பொங்கல் பண்ணுற மாதிரி பாசிப்பருப்பு போட்டு பொங்கல் மாதிரி வச்சு கொடுத்துருவோம், அவங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. திணையுமே நான் பொங்கல் தான் பண்ணி கொடுப்பேன். இது வந்து கஞ்சி வந்து கொஞ்சம் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி நஸ்கு நஸ்குன்னு இருக்கும், பேபிஸ் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால இதை நீங்கள் பொங்கல் மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை பயிறு போட்டு நார்மலாக நம்ம எப்படி பொங்கல் பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணி நெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா நெய் போட்டு கொடுத்துருங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து சாமை, இது வந்து வரகரிசி. இதுவுமே நான் கஞ்சி பொங்கல் அந்த ஃபார்மில் தான் கொடுப்பேன். நீங்கள் இட்லிலாம் கொடுக்குறீங்கன்னா கூட இந்த மாதிரி மில்லட்ஸில் கருப்பு உளுந்து போட்டு நீங்கள் இட்லி அரைச்சி கூட கொடுக்கலாம். நான் அந்த மாதிரியே கொடுப்பேன். ஆனால் அவங்களுக்கு ரேர் தான் நான் இட்லி தோசைலாம் கொடுக்கறது, நான் இந்த மாதிரி தான் கொடுப்பேன் அவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அது ரெட் ரைஸு, அப்புறம் வந்து கருப்பு கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசி வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து கருப்பு உளுந்து. இந்த கஞ்சியில் நான் சால்ட்டு எதுவுமே சேர்க்க மாட்டேன், சூப்பராக இருக்கும், அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
இந்த குழந்தைங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த பேக்கரி ஐட்டம்ஸாக காலையில் 7 மணிக்கே கூப்பிட்டு வராங்க. ஒரு 8 மணிக்கெல்லாமே பேக்கரியில் உட்காந்து குழந்தைங்க இந்த கேக்கு பப்ஸ்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வேண்டாம், அதெல்லாம் நிறைய என்கரேஜ் பண்ணாதீங்க. அதுவும் மார்னிங்ல என்கரேஜ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸ் ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறமும் பேக்கரி ஐட்டம் கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நம்ம இனோவேட்டிவாக பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.